அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. நெஞ்சமெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கு எனது அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் தமிழ் புத்தாண்டு பலன்கள். இந்த குரோதி வருடம் ஏப்ரல் பதினாலாம் தேதி பிறக்கவிருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறதை பார்க்க போகிறோங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கிரக அடைவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷத்தில் வந்து குரு பகவான், மீனத்தில் ராகு பகவான், சனி பகவான் கும்பத்திலும், கேது பகவான் கன்னியிலும் சஞ்சாரம் செஞ்சிருக்காங்க. இந்த மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு, அதாவது ஏப்ரல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பயிற்சி அடைகிறார். அதாவது இந்த குரு பகவானானது உங்கள் ராசிக்கு கடகராசி அன்பர்களுக்கு பதினொன்றாம் இடத்திற்கு பயிற்சி அடைய போகிறார் பயிற்சி அடைய போறாருங்க. ஸோ இந்த பயிற்சியானது உங்களுக்கு எல்லா விதமான அற்புதங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுது. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பலன் கடகராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்பு பலன்கள் கொடுக்க போகுது அப்படிங்கிறது தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ கடகராசி அன்பர்கள் சந்திர பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ எந்த ஒரு சூழ்நிலையும் தனக்கு சாதகமாக மாற்றிக்கிட்டுங்க, இடம் பொருள் ஏவல் தெரிஞ்சு ஒரு இடத்துல எந்த மாதிரி விஷயங்கள் செய்யணும், இந்த இடத்துல எந்த மாதிரி ரியாக்ட் பண்ணணும் அப்படின்னு தெரியக்கூடிய நபர்கள் அப்படிங்கிறது இந்த கடகராசி அன்பர்கள். ஸோ இளம் வயதிலேயே குடும்ப பொறுப்புகளை ஏற்று நடத்தக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சுறுசுறுப்பாகவும் சாமர்த்தியமாகவும் செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள். ஸோ இந்த கடகராசி அன்பர்கள் கடந்த ஒரு மூன்று நான்கு வருடங்களாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா விதத்திலும் தொழிலில் ஏற்படக்கூடிய நஷ்டங்கள் அப்படிங்கிறது எல்லா விதத்திலையும் மந்த நிலை அப்படிங்கிறது கொடுத்துட்டே இருக்குங்க. ஒரு வேலை செஞ்சால் கூட அதில் நிரந்தரம் இல்லை. மற்றவங்களுக்கு வேலை செஞ்சாலுமே வந்து நமக்கு வந்து நல்ல பேர் கிடையாது. நம்ம செய்கிற வேலையை விட்டுட்டு மற்றவங்களுக்காக வேலை செய்யக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உருவாயிருச்சுங்க. உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது கிடைக்கல, நம்ம கஷ்டத்துக்கேற்ப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கலைங்க. ஸோ எந்த ஒரு விஷயத்தை செயல்படுத்தினாலும் அது வந்து சக்ஸஸ் ஆக மாட்டேங்குது. தகுதி இருந்தும் உயர்வு இல்லை, அதே போல் திறமை இருந்தும் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறதா உருவாயிட்டு இருக்குங்க. இதே மற்றவங்களுக்கு வந்து செஞ்சால் சக்ஸஸ் ஆகுது, எனக்கு செஞ்சால் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள். அதே போல் எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே வந்துட்டு மற்றவங்க வந்து நம்ம வந்து புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலையில் இருந்தது போய் மற்றவங்க இப்போ நமக்கு புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் அப்படியே நமக்கு எதிர்மறையாக நடந்துட்டுருக்கு. தேவையில்லாத விஷயங்களுக்கு கடன்பட்டு இருக்கக்கூடிய தொழிலையும் நஷ்டப்படுத்தக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாயிட்டுருக்கு. ஸோ இந்த நிலை நமக்கு மாறுமா? எப்போ தான் என்னுடைய அடுத்த லெவலுக்கு நான் போக முடியும், தொழிலையோ வேலையிலையோ ஏதோ ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது கிடைக்குமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கு இந்த குரோதி வருடமானது ஒரு நல்ல அற்புத பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. இந்த இந்த குரு குரு பயிற்சி அப்படிங்கிறது, அதாவது பத்தாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திற்கு பயிற்சி ஆனது. பத்தில் குரு பதவி பறி போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருந்தது. அதே போல் இந்த பத்தாம் இடத்திலிருந்து பதினொன்றாம் இடத்திற்கு பயிற்சியானது அடைஞ்சிருக்குங்க. அதே போல் இந்த குருவுடைய பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மூணு ஐந்து ஏழு அப்படிங்கிற ஒரு ராசிக்கு மூணாம் இடமான இந்த மூன்றாம் இடம் இந்த கன்னி கேது பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. அதே போல் இந்த ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதே போல் இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய கலசரஸ்தானத்தில் குருவுடைய பார்வையானது படுதுங்க. தொழில் ரீதியாக நீங்கள் இதுவரைக்கும் எடுத்த முயற்சிகள் அனைத்தும் கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பலன் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. ஸோ தொழிலில் இதுவரைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய சவால் நிறைந்த ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாகும். எந்த ஒரு விஷயத்தையுமே ஜெயிச்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாகுங்க. ஸோ தொழிலில் இது வரைக்கும் உங்களுக்கு இருந்தக்கூடிய மந்த நிலை அப்படிங்கிறது வந்து மாறக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாக போகுதுங்க. அதே போல் புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளாக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருப்பீங்க, இந்த ஒரு சான்ஸ் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் யார் அப்படிங்கிறத காட்டுவேன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக இருக்க போதுங்க. அதே போல் தொழிலில் ஒரு நல்ல அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் தான் கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சில வாய்ப்புகள் உருவாகுங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த பிஸ்னஸ் உங்களை தவிர யாருமே பண்ண முடியாதுங்க, இதுதான் உங்களுக்கு கரெக்டான ஒரு பிஸ்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலை உங்களுக்கு தகுந்தாற்போல் அதை மாற்றிக்குவீங்க. அதை ஒரு பெரிய ஐடென்டிஃபையாக மாற்றக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்கள் துறையில் நீங்கள் தான் வந்து வெற்றியாளர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் உங்கள் துறையில் நீங்கள் வந்து நல்ல ஒரு பிரகாசமான ஒரு எதிர்காலத்தை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அதே போல் நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறது கிடைக்குங்க. தொழில் மாற்றம் ஏதாவது பண்ணணும், இருக்கக்கூடிய பிஸ்னஸ்லேருந்து வேற ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு முயற்சி பண்ணுறோன்னா கண்டிப்பாக கொஞ்சம் சில விஷயங்கள் நீங்கள் வந்து கவனமாக வந்து அதனுடைய முயற்சிகள் அப்படிங்கிறது எடுக்கணுங்க. அதே போல் நிறைய அனுபவங்கள் கிடைக்குங்க. எந்தெந்த விஷயங்கள்ல இருந்து இது வரைக்கும் நம்ம பண்ணது என்ன மிஸ்டேக் ஆகிருக்கு, ஸோ என்ன பண்ணால் அந்த சேஞ்சஸ் கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி அந்த அனுபவம் வச்சு அதற்குண்டான போல் சில முயற்சிகள் அப்படிங்கிறது நீங்கள் இதுக்கு மேலே எந்த ஒரு தவறும் பண்ணாமல் நீங்கள் இதுக்கு மேலே அதை பர்ஃபெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு இருக்க போதும். ஸோ உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் ஒரு கிங்காக இருக்க போகிறீங்க. அதில் நீங்களே வந்து பிரதிபலிக்கக்கூடிய அளவுக்கு ஓகே, நீங்கள் ஒரு பிரபலமாகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் இருக்குங்க. இது வரைக்கும் எவ்வளவோ பிஸ்னஸ் பண்ணிட்டோங்க, எல்லாமே லாஸ் ஆயிருச்சு. ஸோ இப்போ நம்ம செய்யக்கூடிய பிஸ்னஸ் கண்டிப்பாக போகுமானா கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு எல்லா விதமான அற்புதங்கள் அப்படிங்கிறது கொடுக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த வேலை சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது, நான் வேலை செஞ்சிட்டே இருக்கேங்க, ஆனால் அந்த வேலையெல்லாம் மற்றவங்களுக்கு செய்கிறது தான் வந்து போயிட்டுருக்கே தவிர எனக்குன்னு ஒரு அங்கீகாரமே அதில் கிடைக்க மாட்டேங்குதுங்க. நான் செய்கிற வேலை வந்து எனக்கு பிடிக்காமையே செய்யக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குங்க. இந்த நிலை எனக்கு மாறவே மாறாதா? எனக்குன்னு ஒரு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறது அமையாதா? ஏன்னா செய்கிற வேலையே வந்து டெம்பரவரியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதே போல் அதில் வந்து ஒரு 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 ஹையர் பொசிஷனுக்கு, அதாவது பதவி உயர்வு அப்படிங்கிறது கிடைக்க மாட்டேங்குதுங்க. ரொம்ப வருஷமாக வேலை செஞ்சுட்டே இருந்தேன், இந்த இன்க்ரிமெண்ட்டுக்கு உண்டான ஆப்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கலைங்க.
ஃபினான்ஷியல் லெவலாக நான் ரொம்ப டவுன் ஆகிட்டே இருக்கிறேன், எனக்கு வந்து நிதி தட்டுப்பாடு, அதாவது பண தேவைகள் அப்படிங்கிறது கரெக்டான விதத்தில் பூர்த்தி ஆக மாட்டேங்குதுங்க. மேலே இருக்கிறவங்களுடைய ஆதரவு, அதாவது என்னுடைய உயர் அதிகாரிகள் மூலமாக சில சப்போர்ட் அப்படிங்கிறது கூட கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் நான் அடுத்த லெவலுக்கு அப்படிங்கிறது மூவ் பண்ண முடியாத அளவுக்கு இருக்குதுங்க. பொருளாதாரத்தை எனக்குன்னு ஒரு ஐடென்டிட்டியை கொடுக்க முடியல என்னால் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு. அதே போல் நிறைய ரொம்ப நாளாக வந்து இந்த ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறத நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு வேலையே கிடைக்க மாட்டேங்குதுங்க. கிடைச்சாலுமே அது வந்து கரெக்டான அளவில் சம்பளங்கள் அப்படிங்கிறது கரெக்டாக கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப கம்மியான சம்பளத்துக்கு தான் என்னை கூப்பிட்றாங்க. என்னுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போடுங்க. உங்களுடைய திறமையையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் பயன்படுத்தக்கூடிய சில வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போதுங்க. இது வரைக்கும் உங்கள் வேலையில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் உயர் அதிகாரிகளால் உங்களுக்கு சில சப்போர்ட்டு கிடைக்கும். அதே போல் டிரான்ஸ்ஃபர் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைக்குங்க. Salary increment plus higher position, அதாவது உங்களுடைய அடுத்த லெவலுக்கு நீங்கள் மூவ் ஆகக்கூடிய அளவுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. கரெக்டான விதத்தில் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணிகிட்ருக்கோம், புதுசாக ஜாப் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போது. இந்த வரக்கூடிய இந்த குரோதி வருடமானது வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் அப்படிங்கிறது அனைத்தும் விலகி உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் கண்டிப்பாக நடக்க போகுதுங்க. பண பரிவர்த்தனை அப்படிங்கிறதுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க. அதே போல் எங்கேயாவது ஒரு விதத்தில் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதுலையும் கரெக்டான விதத்தில் கவனம் செலுத்துங்க. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனையில் மாட்டக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது உருவாயிருக்குங்க. இந்த கடனை அடைக்கக்கூடிய அளவுக்கு சில யோகமாகவே இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் தடைப்பட்டுட்டே இருக்குங்க. நல்ல வரன் அப்படிங்கிறது எங்களுக்கு அமையல, ஏதாவது ஒரு விதத்தில் தடையாயிட்டே இருக்குங்க. அந்த மேரேஜ் அப்படிங்கிறது எங்களுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குங்க. மேரேஜ் அப்படிங்கிறது பொண்ணு பார்க்க போகிறோம், எல்லா விஷயமும் ஓகே ஆகுதுங்க. கடைசியில் ஏதாவது ஒரு ஸ்டேஜில் போயிட்டு அது இல்லைங்க, இப்போதைக்கு நாங்கள் வந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலையில் இல்லை, பெண் பார்த்து அதாவது பையனுக்கு வந்து பொண்ணை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுன்னு சொல்லி தடைப்படுத்துகிறாங்க. அதே போல் இல்லை எங்களுடைய எதிர்பார்ப்புகள் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நீங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு அதே போல் அந்த அதனால திருமணம் அப்படிங்கிறதே எனக்கு நடக்காமல் போயிருமா, ஸோ அந்த திருமணத்திற்கான வாய்ப்புகளே இருக்காதாங்க, எப்போ தான் எனக்கு அந்த யோகம் வரும், இந்த வரு வரக்கூடிய வருடமாவது இந்த திருமணம் சார்ந்த சில விஷயங்கள் எனக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அடையுமா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக இது ஒரு நல்ல தருணமாக இருக்க போகுது. ஏன்னா இந்த குரு பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது இந்த ஏழாம் இடம் கலஸ்தரஸ்தானத்தில் நடைபெறதுனாலங்க கண்டிப்பாக இந்த திருமணம் சார்ந்த தடைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக விலகுங்க. கூடிய விரைவில் புது மன வாழ்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உருவாக போகுதுங்க. இந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க. கல்யாணம் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ஆனால் அந்த குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது எங்களுக்கு இல்லாமல் இருக்குது. இந்த குழந்தை அப்படிங்கிறதே எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைங்க.
மற்றவங்க மத்தியில் அதாவது ஆளாளுக்கு எங்களை குத்தி காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் வந்து மாமியார் ஒரு பக்கங்க, நாத்தனார் ஒரு பக்கம், உறவினர்கள் அதாவது கணவர் கணவருடைய உறவுகள் மூலமாக சில பிரச்சனைகள், இந்த பொண்ணுக்கு ஏதோ ஒரு குறைபாடுகள் இருக்குது, பையனுக்கு ஏதோ குறைபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துட்டு ஏதாவது ஒரு விதத்தில் நாங்கள் வந்து அந்த பிரச்சனையை பெருசாக நினைக்கலைனாலும் மற்றவங்க ஏதாவது ஒரு விதத்தில் அதை குத்தி காட்டிகிட்டே இருக்கும்போது எங்களுக்குள்ளே தேவையில்லாமல் மன சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாகுதுங்க. கணவன் மனைவி கரெக்டான விதத்தில் பேச்சுவார்த்தைகள் அப்படிங்கிறத நடத்தாமல் போகக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாயிட்டிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த குருவுடைய பார்வை ஐந்தாம் இடத்துல படுறதுனால இந்த புத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் இடம் உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகும். புத்திரர் சம்பந்தப்பட்ட யோகங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்குங்க. மருத்துவரை சந்தித்து கரெக்டான முறையில் நீங்கள் இதுவரைக்கும் எடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் ஃபெயிலியர் ஆகிட்டு இருந்தவங்களுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்க போதுங்க. கூடிய விரைவில் உங்கள் குடும்பத்தில் புதுசாக ஒரு நபர்களுடைய சேர்க்கை அப்படிங்கிறது நடைபெறதுக்கான எல்லா சூழ்நிலையும் இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. அதே போல் இந்த கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத சண்டை வந்துகிட்டே இருக்குங்க. யாராவது ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சங்கடங்கள் வந்துட்டுருக்கு. நாங்களும் எல்லா விதத்துலையுமே ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். மற்றவங்க பிரச்சனையை வந்து பேசவே வேண்டாம், மற்றவங்கள பற்றி நம்ம நம்ம குடும்பத்தில் தேவையில்லாமல் வந்து டிஸ்கஸ் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசுகிறோம். ஆனால் மற்றவங்களால தான் எங்களுக்கு பாதிப்புகள், எங்களுக்குள்ளே எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஆனால் ஒன்றா டைவர்ஸ் பண்ணிக்கலாம், ரெண்டு பேர் பிரிஞ்சு வாழலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிர்முறையாக நடந்துகிட்ருக்கு. இதனால் ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கிறதே இல்லைங்க. அவங்க ஒரே வீட்டில் இருந்துமே சரியாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலைகள் இருக்குது. எதுக்கெடுத்தாலும் கணவன் மனைவியை பார்த்து கோவப்படுறதும் மனைவி கணவரை பார்த்து கோவப்படுறதும் வாடிக்கையாகவே இருக்குது. ரெண்டு பேருமே சரியாக ஒரு இடத்துல உட்காந்து பேசிய ரொம்ப நாள் ஆச்சுங்க. எதுக்கெடுத்தாலும் கோவப்படுறாங்க, எங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லைங்க. திருமண வாழ்க்கையை ஏண்டா உள்ளே வந்தோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுக்குள்ள சில சங்கடங்கள் அப்படிங்கிறது உருவாயிற்றுன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தை, அதாவது மனைவி தொழில் கூட்டாளிகள்னு சொல்லக்கூடிய இந்த ஏழாம் இடம் மனைவி கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு அந்யோன்யத்தை உருவாக்கும், குருவுடைய பார்வை கோடி நன்மைகளை கொடுக்குங்க. அதே போல் உங்களுக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறது விலகுங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசி ரெண்டு பேர்த்துக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கான வாய்ப்புகள், யாருனாலெல்லாம் நமக்கு பிரச்சனை வருது, எதனால் நமக்கு பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி உட்காந்து பேசி அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் எடுக்கக்கூடிய தருணமாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு இருக்க போதுங்க. அதே போல் இந்த கல்வியில் நல்ல ஒரு மாற்றம் இருக்குமா, குழந்தைங்களுடைய கல்வி புதுசாக ஸ்கூல் சேர்த்தணும் அப்படின்னு இருக்கோம், புதுசாக காலேஜ் சேர்த்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இது ஒரு நல்ல மேம்பாடாக இருக்க போதுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றமும் குழந்தைகளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கான சில வாய்ப்புகள் அப்படிங்கிறதும் இந்த குரோதி வருடம் உங்களுக்கு கொடுக்க போதுங்க.
வீடு கட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க, வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, சொத்து பத்து சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காங்க. ஏன்னா எல்லா விதத்துலையுமே நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பண விதத்தில் எங்களுக்கு வந்து ரொம்ப தட்டுப்பாடாயிட்டே இருக்குது. தைரியமே இல்லாமல் இருக்குங்க. ஒரு தைரியம் தன்னம்பிக்கை இருக்கணும் மனிதனுக்கு. அதெல்லாம் இருந்துச்சுன்னா தான் ஒரு விஷயத்தை வந்து நம்ம முயற்சி பண்ண முடியும். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கோம், ஒரு வண்டி வாகனங்கள் வாங்கணும், அதே போல் ஒரு வீடு கட்டணும்னு. ஆனால் அதுக்கு உண்டானபடி நாங்கள் வச்சிருக்கிற பணமெல்லாம் வேறு விதமாக எங்களுக்கு செலவாயிட்டே இருக்குது. அது நல்ல யோக காலமாகவே எங்களுக்கு இருக்காதா, எப்போ தான் இந்த சூழ்நிலைகள் மாறும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானத்தில் வந்து ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அதே போல் இந்த குருவுடைய பார்வை ஐந்து மற்றும் ஏழு மற்றும் மூன்றாம் இடம், இந்த மூன்று இடத்துலுடைய பார்வைகள் அப்படிங்கிறது விழுறதுனால எந்த ஒரு விஷயத்தையுமே துணிச்சலாக இறங்கி மோதி பார்த்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில யோக காலமாக இந்த குரோதி வருடம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. பேங்க்கில் லோன் அப்ளை பண்ணியிருக்கோம், ஏதாவது ஒரு விதத்தில் பெண்டிங் ஆகிட்டே இருக்குது, அந்த பணம் வந்துச்சுன்னா நாங்கள் வீடு கட்டிடுவோம்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கும், அதே போல் கொஞ்சம் தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் ம நண்பர்கள் உறவினர்கள்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து வச்சுருக்குங்க. அந்த பணம் இந்த கரெக்டான நேரத்தில் வந்துச்சுன்னா நான் வீடு கட்டுறதோ இல்லை வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது, அந்த நான் கண்டிப்பாக பண்ணிடுவேன்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆண்டாக அமைய போகுதுங்க. வீடு கட்டுவதற்கான யோகம், மண்மனை பொன்பொருள் சேர்க்கைக்கான யோகங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த குரு பகவான் உங்களுக்கு எல்லா விதமான சௌபாகியங்கள் அப்படிங்கிறது கொடுக்கறதுக்கான யோக காலமாக இந்த குரோதி வருடம் இருக்க போகுதுங்க. அடுத்தபடியாக இந்த உடல் ஆரோக்கியம் சார்ந்த சில பிரச்சனைகள், உடலில் ஏதாவது கெடுதல்கள் இருக்குங்க, உடலில் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் கொடுத்துட்டே இருக்குது, நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறதே இல்லாமல் இருக்குங்க, அடிக்கடி உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு இந்த பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, ஏன்னா இந்த எட்டாம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரமும் இருக்குங்க. ஸோ ஆரோக்கியத்தில் சற்று கவனங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக செலுத்தணுங்க. இல்லைன்னா அதுவே ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்திடுங்க. அடுத்தபடியாக இந்த கடன் சார்ந்த சில பிரச்சனைகள், ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை நாங்கள் அடைக்கணுங்க, அதுக்கு உண்டான யோகம் இருக்குதா, இல்லை ஒரு சீட்டு பணம் போட்டிருக்கிறேங்க, அந்த தொகை கரெக்டான விதத்தில் வந்துச்சு அப்படின்னா இந்த கடனை நாங்கள் அடைச்சிருவோங்க. ஒரு இடத்துல வாங்கி இன்னொரு இடத்துல பணத்தை அடைக்கணும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் அது ஏதாவது ஒரு விதத்தை தடைப்பட்டுட்டே இருக்குன்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த வருடம் உங்களுக்கு ஒரு நல்ல யோக காலமாக இருக்க போகுது. இந்த ஒன்பதாம் இடம் பாகியஸ்தானத்தில் வந்து இந்த ராகு பகவானுடைய சஞ்சாரம் எதிர்பாராத சில தனவரவுகள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. இடம் பொருள், அதாவது மண்மனை வாங்கிறதுக்கான சொத்து பத்துக்கள் சேர்க்கறதுக்கான யோகம் எல்லாமே இந்த குரோதி வருடமானது உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. உங்களுடைய எதிரிகள் உங்களை விட்டு விலகக்கூடிய அளவுக்கு சில சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுதுங்க. எல்லா விதத்துலையுமே நல்ல ஒரு தருணமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு இருக்க போகுதுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது இந்த பலன்கள் அனைத்தும் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார பலன்கள் மட்டும்தான். இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா அப்படிங்கிறது முறையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டால் போல் சில முயற்சிகள் நீங்கள் எடுத்தீங்கன்னா வாழ்க்கையில் எல்லா விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு நடக்குங்க. ஸோ உங்களுடைய ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை எனக்கு அனுப்புனீங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படும். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.